MI vs RCB. இல்லை இல்லை, இது வந்து RCB vs MIன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஹோம் கிரவுண்டோட பேரை தானே ஃபஸ்ட்டு சொல்லணும். RCB RCBன்ற சாண்ட்டு எல்லா இடத்துலையும் கேட்டுச்சு. மொத்த வான்கடையவையும் வச்சு செஞ்சாங்க ஆர்சிபியுடைய ரசிகர்கள். அந்த அளவுக்கு போன இந்த மேட்ச்ல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு? Boys and girls, hi from Bala. எம்ஐயுடைய மொத்த க்ரௌடை கட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க ஆர்சிபி. வச்சு செஞ்ச ஒவ்வொரு ஓவர், பேட்ஸ்மேன், பவுலர் எல்லாரும் அதிரடி பர்ஃபார்மன்சஸ். என்ன மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு பேட்டிங், என்ன மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான பவுலிங். இதுதான் வந்து இன்னைக்கு ஆர்சிபி அணியுடைய வெற்றிக்கு காரணம். ஒரு அவே கேமை ஜெயிக்கிறது சாதாரண விஷயமா? கிடையவே கிடையாது. கல்கட்டாவில் போய் ஈடன் கார்டன்ஸில் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் அடித்தாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போது சிஎஸ்கேவை ஹோம் கிரவுண்டில் செப்பாக்கில் வச்சு அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? மும்பை இந்தியன்ஸை வான்கடேயில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. மும்பை இந்தியன்ஸ் அடித்தது, சிஎஸ்கே அடித்தது, கேகேஆர் அடித்ததுன்னு சொல்லி நம்ம ஆர்சிபியோடைய இந்த சூப்பரான பர்ஃபார்மன்ஸில் என்ன விஷயம் மெயினாக அவங்கள இந்த மேட்ச்சில் மட்டும் இல்லாமல் இந்த 3 மேட்ச்லையும் ஜெயிக்க வச்சுது? 3 முக்கியமான விஷயங்கள் தான் இந்த ஆர்சிபி அணியுடைய 2025 தொடர் வெற்றிகளுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. என்னன்றதை பார்த்துடலாமா? ஆர்சிபியுடைய இந்த தொடர் வெற்றிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய முதல் விஷயம் ஆர்சிபியுடைய பேட்டிங். அதாவது ஆர்சிபி அணியுடைய பேட்டிங், பவுலிங் இப்படின்ற எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த டீம் எஃபர்ட். இண்டிவிஜுவலாக ஒருத்தர் அடிப்பாருங்க, இண்டிவிஜுவலாக இந்த 2 பேர் அடிப்பாருங்க, மிஞ்சி போனால் இந்த டீமில் 3 பேர் தாங்க அடிப்பாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பேட்டிங் எஃபர்ட்டுங்கிறது ஒரு டீம் எஃபர்ட்டாக கம்பைண்டாக இப்போ மாறி இருக்குது. இதுதான் இவங்களுடைய மிக முக்கியமான வெற்றிக்கு காரணம். இந்த ஒருத்தர் 2 பேர் அடிப்பாருன்றது போக வர்ற எல்லாருமே அடிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க போட்டு. சும்மா அந்த இளநியை சீவுவாங்களா அந்த மாதிரி சீவுறாங்க ஒவ்வொரு ரன்ஸையுமே. 6 4ன்னு அடிக்கிறதெல்லாம் பறக்குது ஒவ்வொரு பாலும். ஸோ இப்போ இங்கே ஃபெயிலியர் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற எண்ணிக்கையில் யாருமே இங்கே இல்லை, எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் பேட்ஸ்மேன். அதுதான் மிக முக்கியமான காரணம். அவங்களுடைய openers Phil Salt and Virat கோலியில் ஏதாவது ஒருத்தங்க மேட்சுக்கு மேட்ச் கிளிக் ஆயிடுறாங்க. அடுத்து தேவ்தத் படிக்கல், கேப்டன் rajat patidar முடிச்சு வைக்கிறதுக்கு ஜித்தேஷ் சர்மா உரிக்கிறாரு. நடுவில் krunal pandya ஒரு இன்னிங்ஸ் எல்லாம் ஆடுறதுக்கான வழிகளையும் ஒரு மேட்ச்சில் பார்த்தாரு. ஸோ இந்த மாதிரி ஆர்சிபியுடைய பேட்டிங் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த டெப்த்துங்கிறத தாண்டி எல்லாருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். அதே தான் பவுலிங்லேயும். இப்போது ஒரு பக்கம் யஷ் தயால் அவர்கள் தன்னுடைய slow balls, slow bounces, deceptive slower ones, knuckle பால்னு போட்டு போட்டு அவர் வந்து மேட்சை கைக்குள்ளே வச்சுட்டு இருக்கிற அதே நேரத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புவனேஸ்வர் குமார் என்ன மாதிரி போடுறாரோ அதை விட தி பெஸ்ட்டாக அவர் பவர் பிளேவெல்லாம் தாண்டி இந்த டெத் ஓவர்ஸில் அவருடைய அந்த டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் ஏங்கிறத நிரூபிக்கிறார். இன்னொரு பக்கம் ஜாஷ் ஹேசல்வுட் பவர் பிளேலையும் போடுறாரு, எண்ட்லையும் போடுறாரு. ரெண்டு பக்கமும் ஜாஷ் ஹேசல்வுட் தன்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. யார்க்கர்ஸை போட்டு அடிக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இந்த ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டில் இவங்க கொடுக்கக்கூடிய இந்த எஃபர்ட். ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டையும் எடுத்து கொடுக்குற மாதிரி அவங்களுடைய ஃபீல்டிங், இந்த மூணுமே தான். இந்த மூணுமே சேர்ந்து எல்லாருமே எவ்ரி பிளேயர் கான்ட்ரிபியூஷன் தான், அந்த டீம் எஃபர்ட் தான் இவங்களுடைய வெற்றிக்கு முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன, இந்த டீமில் விளையாடக்கூடிய எல்லாருமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக விளையாடுறாங்க. இதுக்கு முன்னாடி சீசன்களில் விளையாடியதை விட ஆர்சிபி இந்த முறை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக விளையாடுறாங்க. அடிக்கிற ஒவ்வொரு ஷாட்டு, போடுற ஒவ்வொரு சிக்ஸு ஃபோருமே என்னையா இவங்க இந்த மாதிரி ஆடுறாங்களே அப்படின்னு எல்லாரையும் யோசிக்க வைக்குது. ஸோ ஒரு டவுட்ஃபுல்லாக ஒரு 2 பால் அடிப்பாருங்க அதுக்கப்புறம்லாம் கிடையாது அப்படின்னு இல்லை. கான்ஃபிடென்ஸ் அண்ட் கன்சிஸ்டன்சி 4 மேட்சையும் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க தோற்று போன மேட்ச் உட்பட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 மேட்ச்லேயுமே கான்ஃபிடென்ட்டாக அடிச்சிருக்காங்க, கன்சிஸ்டண்ட்டாக 4 மேட்ச் அடிச்சிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய இந்த சீசனின் வெற்றிக்கான மிக முக்கியமான இரண்டாவது காரணம். மூணாவது காரணம், இது வந்து ஆர்சிபிக்கு முக்கியமாக பெருசாக நடக்காத ஒரு விஷயம், அவங்களுடைய ஆக்ஷன் பர்ஃபார்மன்ஸ். ஆக்ஷனில் என்ன தாங்க பண்ணாங்க? ஆக்ஷனில் போய் தூங்கி எந்திரிச்சு வராங்க சார், ஒன்றுமே பண்ணல சார் இந்த ஆர்சிபி ஆளுங்க. மற்ற டீமெல்லாம் வத வதன்னு வாங்கிட்டு இருக்கிறானுங்க, இவங்க போயிட்டு மற்ற மெதுவோட சாப்பிட்டு ஜாலியாக அங்கே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வராங்க. என்ன சார் இதுன்னு சொல்லி ஆர்சிபியோடைய சொந்த மேனேஜ்மெண்ட்டை போன சீசன் 2024 அதுக்கு முன்னாடி நடந்த மெகா ஆக்ஷன்லலாம் அந்த டீமுடைய ஃபேன்ஸே அப்படி கலாய்ச்சாங்க. ஆனால் இந்த முறை அவங்க ஆக்ஷனில் பண்ண பர்ஃபார்மன்ஸ், முக்கியமாக புவனேஸ்வர் குமார் போன்ற ஒரு நல்ல பவுலரை வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கினது இந்த முறை. நான் ஹர்ஷல் பட்டேல், முகமது சிராஜ், யஷ் தயால்னு ஹை எக்கானமிக் பவுலர்ஸ் எல்லாம் தாண்டி நான் எக்கனாமிக்கலாக விக்கெட் டேக்கிங்காக பவர் பிளேயில் ஸ்விங் கண்டிஷன்ஸில் போடக்கூடிய ஆளை தேடுறேன்ப்பான்னு சொல்லி புவனேஸ்வர் குமார் எடுத்தாங்க. கூடையே சேர்த்து ஜாஷ் ஹேசல்வுட்டு, என்ன அது ஒன்று போக ரெண்டா, வெறித்தனமாக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 2 நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இவங்க வாங்கினாங்க. ஸோ இதுதான் இவங்க இந்த சீசனில் பண்ண சூப்பர்பான ஒரு ஆக்ஷன் பர்ச்சேஸ். அதோடு சேர்ந்து பேட்டிங்கை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய ரஜத் பட்டிதர்ன்ற கேப்டன்சி மெட்டீரியல் மேலே நம்பி ரீட்டைன் பண்ணி வச்சது இன்றைக்கி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துட்ருக்குது வரிசையாக. ஸோ அவங்களோட ரிட்டன்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அது விராட் கோலியாக இருக்கட்டும், யஷ் தயாலாக இருக்கட்டும், ரஜத் பட்டிதராக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு ரிட்டன்ஷன்ஸாக இது வரைக்கும் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் அவங்க ஆக்ஷனில் பேட்ஸ்மேனில் யார் மேலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்களும் வந்து இது வரைக்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆல்ரவுண்டர் குருணால் பாண்டியாவாக இருக்கட்டும், இல்லை பேட்டிங்கில் அவங்க டெப்த்தை வந்துட்டு குறிக்கிற அளவுக்கு வாங்கியிருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் ஆகட்டும், ஓப்பனர் ஃபில் சால்ட்டா, எல்லாருமே வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்ஷன், அதுக்கப்புறம் கான்ஃபிடென்ஸ் அண்ட் கன்சிஸ்டன்சி, எல்லாத்த விட முக்கியம் டீம் எஃபர்ட் அப்படின்ற இந்த 3 காரணங்கள் தான் ஆர்சிபி இந்த சீசனில் இந்த 4 மேட்ச் இது வரைக்கும் ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான 3 காரணங்கள். ஸோ நீங்கள் இந்த 3 காரணங்களை தாண்டி ஆர்சிபியுடைய வெற்றிக்கு வேறு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.